Welcome to Arasampattu village life. எல்லாருக்கும் வணக்கங்க. இட்லி மாவு எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாமா? இட்லிக்கு ஊற வைக்கிறதுக்கு 8 டம்ளர் அரிசி எடுத்துக்கோங்க. 1 டம்ளர் உளுத்தம்பருப்பு. தோல் பருப்பாக இருந்ததுன்னா ஒரு 8 மணி நேரம் அரிசியும் பருப்பும் ஒரே நேரத்தில் ஊற வைங்க. எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும் அரிசியும் உளுந்தும். இதே தோல் இல்லாத பருப்பு நீங்கள் போட போகிறீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் மட்டும் ஊறுச்சுன்னா போதும். தோல்லாம் எடுத்துட்டு கல் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி விளிம்பு இருக்கிற பாத்திரத்தில் நீங்கள் இது பண்ணிங்கன்னா கல் அதில் தங்கிக்கும். ஈஸியாகவும் சுத்தம் பண்ணிக்கலாம். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் தான் அரிசி கழுவிட்டும் கல்லர் அரிசி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி க்ளீன் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும் அரிச்சு அரிச்சு எடுக்கிறதுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி விளிம்பு இருக்க பாத்திரத்தை நீங்கள் கழுவுனிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். 8 டம்ளர் அரிசினா 1 டம்ளர் உளுந்து போதும். வெந்தயம், அவல், ஜவ்வரிசி, பருத்தி கொட்டைலாம் போடுவாங்கள்ல ஒரு சிலர், அந்த மாதிரிலாம் எதுவுமே போட தேவையில்ல. 8க்கு 1 போட்டிங்கனாவே சரியான அளவாக இருக்கும். திரும்ப திரும்ப சொல்கிறேன்ட்டு இது பண்ணிக்காதீங்க. எங்கள் மாமியார் இப்படி தான் அரைப்பாங்க. 40 வருஷமாக இப்படி தான் அரைப்பாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நானும் இதே மாதிரி தான் செய்கிறேன். idly பஞ்சு போல் இருக்கும். பின்னாடி வரும் பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, முழுசாக பாருங்கள். அப்போ தான் நல்லா இதாக இருக்கும். இதில் இட்லியும் செஞ்சுருக்கேன், குழிப்பணியாரம் எப்படி செய்கிறதும் அதுவும் டிப்ஸோடு சொல்லியிருக்கேன். பாருங்கள், வீடியோ முழுசாக பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப அதிகமாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. வெந்தயெல்லாம் ஊற வைக்கணும்னு அவசியமே இல்லை. வெந்தயெல்லாம் சேர்த்துனோம்னா அப்போக்கி நல்லாயிருக்கும். அப்புறம் ஒரு மாதிரி கசந்த மாதிரி இருக்கும். உளுந்து மாவு இந்த அளவுக்குள்ள அரைச்சிக்கோங்க. நல்லா பொங்கி புசு புசுன்னு எலும்பி வரும். ஒரு டம்ளர் உளுந்து மாவே ரெண்டு கிரைண்டருக்கு போடுற அளவுக்கு இருக்கும். சின்ன கிரைண்டரில். பெரிய கிரைண்டர்னால் ஒரே கிரைண்டரில் அரைக்கலாம். இதுக்கு ஐஸ் வாட்ரு, கோல்டு வாட்ரு எதுவுமே தேவையில்லை. அப்படியே மாவில் மாவை அப்படியே ஆட்டிக்கலாம். ஒரு சிலர் ஊற வச்ச அரிசி தண்ணி இருக்குங்களா, அதே போட்டு அரைப்பாங்க. அந்த மாதிரிலாம் அரைக்காதீங்க. மொதல் நாள் நல்லாயிருக்கும், மறுநாள்லாம் நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு மாவு 8 எல்லா மாவும் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அரிசியும் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. தோசைக்கு இதே மாவு தானே எடுத்துக்க போகிறோம். இட்லி, தோசை, பணியாரத்துக்கு எல்லாம் இதே மாவு தானே. நல்லா 8 மணி நேரம் புளிக்க வச்சுட்டு ஒரே டைரக்ஷனில் கலந்துக்கோங்க. உப்பு போட்டு கரைச்சி 8 மணி நேரம் புளிக்க வச்சு ஒரே டைரக்ஷனில் கலந்து இந்த மாதிரி idly வார்த்து எடுத்து பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்கும். பஞ்சு போல் idly கிடைக்கும். அளவு 8க்கு 1 தான். திரும்ப திரும்ப சொல்கிறேன். கை குத்தி பார்த்தோம்னா வெந்துருச்சுன்னு தானே அர்த்தம். நல்லா சாஃப்டாக ஸ்பஞ்சு போல் இருக்கும் பாருங்களேன். காலையில் வச்ச idly நைட்டு கூட நல்லா அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பஞ்சு போல் இருக்கும். மல்லிப்பூ இட்லிம்பாங்களே அந்த மாதிரி இருக்கும்.
சூப்பராகவே இருக்கும். நமக்கு பிடிச்ச சட்னி, சாம்பார் எது இருக்கோ அதை வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி பொடியும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி மாவு புளிச்சிச்சின்னு வச்சுக்கோங்க, வெங்காயம், பச்சை மிளகா, பருப்பு, துவரம்பருப்பு இல்லை கடலைப்பருப்பு 2 ஸ்பூன், பாசிப்பருப்பு 2 ஸ்பூன் ஊற வச்சு மாவில் போட்டு கலந்துக்கோங்க. உப்பு லைட்டாக போட்டுக்கோங்க. ரொம்ப புளிச்சதுன்னா ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை தாளிச்சிட்டு பணியாரக்கல்லில் காலையில் சுடுற மாதிரி இருந்தால் நைட்டே பணியாரக்கல்லில் கழுவிட்டு தண்ணியெலாம் வடிஞ்ச பிறகு ஒரு தேவையான ஒரு ஸ்பூன் எல்லா குழிக்கு எண்ணெய் விட்டு நீங்கள் சுட்டு எடுத்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக வரும். ஃபஸ்ட்டு பணியாரம் சுடுறதுக்கு ஒட்டாமல் வரும். சிம்மில் வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு மாவு விட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயோ இல்லை சிம்லேயோ வச்சு ஒரு 5 நிமிஷம் கழித்து திருப்பி போட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அழகாக சூப்பராக வரும். ஃபஸ்ட்டு ஈடே அழகாக வரும். ஒரு சிலருக்குலாம் ரெண்டாவது மூணாவது ஈடு தான் ஒட்டாமல் பிஞ்சு போகாமல் நல்லா வரும். இது ஃபஸ்ட் ஈடுலேயே இதே மாதிரி செஞ்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி ரெசிபி வேணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பார்த்ததுக்கு thank you. அதே மாதிரி இதுக்கு பொட்டுக்கடலை சட்னி நல்லாயிருக்கும். குழிப்பணியாரம் செய்யலாம், ஆனால் வெங்காயம் அரியறதுக்கு தான் பெரும் பாடாக இருக்குது. இப்போ தான் சாப்பர் இருக்கனால எனக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதனால் ஈஸியாக செஞ்சுட்டேன். பையனும் ஒரு வாரம் 10 நாளாகவே கேட்டுட்டு இருந்தான், அம்மா பணியாரம் செஞ்சு தாங்க, பணியாரம் செஞ்சு தாங்கன்ட்டு. செஞ்சு தரேன்டா தம்பின்ட்டு இன்றைக்கி தான் 3 நாள் லீவ் இருக்கு இல்லையா, நேற்று இட்லி வச்சாச்சு, இன்றைக்கி பணியாரம், தோசை நாளைக்கு சுடுவேன். பாதி மாவு வெளியே வச்சுக்கோங்க, மீதி பாதி மாவு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ஒரு 4 நாளைக்கு 3 நாளைக்கு இருக்கிற மாதிரி மட்டும் மாவு அரைங்க. ஒரே வாட்டி 10 நாளைக்கு தேவையான மாவு அரைச்சி வைக்காதீங்க. அது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப கெடுதல். நான்லாம் மாதத்துக்கு 2 வாட்டி தான் அரைப்பேன். மித்த நாள்லாம் 4 நாளைக்கு தான் மாவு வச்சுருப்பேன். மீதி நாள்லாம் வேறு வேறு டிஃப்ரெண்ட் ரெசிபி தான் எனக்கு பிடிக்கும். உப்புமா, கடலை மாவு தோசை, ஏதோ இந்த மாதிரி தோசை வேறு வேறு வெரைட்டிஸ் தான் எங்கள் வீட்டில் ரொம்ப பிடிக்கும். இட்லி மாவு அரைக்கிறது மாதத்துக்கு 2 வாட்டி தான். Thank you பார்த்ததுக்கு.